அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி வ ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன் வமன் தபிஅஹு வ தாஅஹு பித்தீன் இலா யௌமித்தீன். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய பேரருளால் ரமலான் மாதத்தினுடைய நான்காவது நோன்பை நோற்ற நிலையில் லுகருடைய தொழுகையை ஜமாத்தோடு நிறைவேற்றியவர்களாக நாம் அனைவரும் இந்த சபையிலே ஒன்று திரண்டிருக்கிறோம். தொடர்ச்சியாக அன்னலாருடைய வாழ்வில் நடந்த சில முக்கியமான தருணங்கள், நிகழ்வுகள் என்கிற தலைப்பின் கீழ் ஒவ்வொரு நபிமொழியை குறித்த விளக்கத்தை நாம் அறிந்து கொண்டு வருகிறோம். அந்த அடிப்படையில் இன்றைய தினத்தில் நாம் பார்க்கக்கூடிய இந்த நபிமொழி சஹி புகாரி, முஸ்லிம் என்று ஏராளமான ஹதீஸ் கிரந்தத்திலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. குறிப்பாக சஹி புகாரில் மட்டும் 1360வது, 2884வது, 4678வது, 6681வது என்று ஏராளமான இடத்தில் இந்த நபிமொழி பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இது என்ன, எதை குறித்த செய்தி என்றால், நபி அவர்களுடைய பெரிய தந்தை அபூ தாலிப் என்று அழைக்கப்படக்கூடிய நபர், அவருடைய மரண தருவாயில் அல்லாஹுடைய தூதர் அவர்கள் இஸ்லாத்தின் பக்கம் அழைப்பு விடுத்த ஒரு நிகழ்வை குறித்து இந்த செய்தி பேசுகிறது. இந்த அபூ தாலிபை பொறுத்தவரை நபி அவர்களுடைய தகப்பனார் அப்துல்லா அவர்கள் மரணித்த பிறகு நபி அவர்களுடைய பாட்டனார் அப்துல் முத்தலிப் அவர்கள் பொறுப்பேற்றுக் கொண்டார்கள். பிறகு நபி அவர்களுடைய பாட்டனாரும் மரணித்த பிறகு நபியினுடைய பெரிய தந்தையான அபூ தாலிப் அவரை வளர்த்து பொறுப்பேற்று அவருக்கு வியாபாரத்தை குறித்த நிகழ்வுகளை எல்லாம் சொல்லிக் கொடுத்து திருமணத்தை முடித்து வைத்து பல ஆண்டுகள் தன் பிள்ளையை வளர்ப்பதை போன்ற ஒரு வளர்ப்பை அந்த அபு தாலிப் என்பவர் நிறைவேற்றினார். அபு தாலிபுக்கு இதுக்கு முன்னாடி ரெண்டு ஆண் பிள்ளைகள் வேற இருக்கிறாங்க. ஒருவர் ஜாஃபர் பின் அபி தாலிப் ரதியல்லானவர்கள், இன்னொருவர் அலி பின் அபி தாலிப் ரதியல்லானவர்கள். அதோடு சேர்த்து தன்னுடைய தம்பி மகன் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்கிற இந்த தூதரையும் பொறுப்பேற்று வளர்த்து கொண்டு இருந்தார்கள் என்பதை பார்க்க முடிகிறது. ஆனால் நபி அவர்கள் இஸ்லாத்தை ஏற்று அதை எடுத்துரைத்த அந்த காலத்தில் இருந்து இந்த அபு தாலிபினுடைய மரணம் வரை அபு தாலிபிடத்தில் பலமுறை இஸ்லாத்தை எடுத்துச் சொல்கிறார்கள். இஸ்லாத்தை அவர் ஏற்றுக்கொள்வதாக இல்லை, கலிமாவை மொழிந்து நபியினுடைய மார்க்கத்தை ஏற்பதாக இல்லை. ஆனால் தான் ரெண்டு பசங்களை மார்க்கத்தை கொண்டு போய் அனுப்பிட்டார். யாரை? ஜாஃபர் ரதியல்லானவர்களையும் அலி ரதியல்லானவர்கள் இருவரையுமே இஸ்லாமிய மார்க்கத்தில் இணைத்து விடுவதற்கு இவர் ஊந்துகோலாக துணையாக நின்றார் என்பதை பார்க்க முடிகிறது. இந்த அபு தாலிப் ரசூலுல்லாவுக்கு ஏற்படக்கூடிய எல்லா இடையூறுகளையும் அகற்றக்கூடிய இடத்தில் இருந்தார். யாரும் நபியை தொற்ற முடியாது என்ற நிலையை உருவாக்கி வைத்திருந்தார்.
Abu Jahl, Abu Lahab, Utba, Shaiba, Umayya bin Khalaf என்று எத்தனையோ பெரும் பெரும் காஃபிர் தலைவர்கள் சமுதாயத்தில் அன்றைக்கு பிற்படுத்தப்பட்ட நிலையில உள்ள முஸ்லிம் மக்களை எல்லாம் கடுமையாக தாக்கினார்கள். ஆனா ரசூலுல்லாஹ் மேல யாரும் கை வைக்கல. வைக்க முடியாததுக்கான காரணம் இந்த அபூ தாலிப். என்னுடைய தம்பி மகனுடைய மார்க்கத்தை நான் ஏத்துக்கல, நீ ஏத்துக்கன்னு அவனை கட்டாயப்படுத்த மாட்டேன். உனக்கு விருப்பம்னா ஏத்துக்க, விருப்பம் இல்லைன்னா நிராகரிச்சுக்க. ஆனா என் தம்பி பையனை தொடர வேலை இருந்துச்சு அப்படின்னா அதனுடைய விளைவை இந்த குறைஷி சமுதாயம் பெரிய அளவில் சந்திக்கும் என்று எச்சரிக்கை செய்து நபி அவர்களுக்கு அபு தாலிபினுடைய பங்களிப்போடு அந்த பக்கபலத்தோடு தாவா செய்வதற்கான ஒரு களம் கிடைத்தது நபி அவர்களுக்கு. இந்த நிலையில்தான் அபூ தாலிப் அவர்களுடைய மரண தருவாய் ஏற்படுகிறது. இவர் மக்கா குறைஷிகளுக்கு ஒரு முக்கிய தலைவர் என்ற காரணத்தினால் ரசூலுல்லாஹ் எப்படி பெரியவாப்பான்னு வந்து சந்திக்க வந்தாங்களோ ஒரு சில காஃபிர் தலைவர்களும் வந்ததாக அந்த ஹதீஸ் சொல்கிறது. யாரெல்லாம் வந்தார்கள் என்றால் அப்துல்லா இப்னு அபி உமையா என்ற நபரும் அபூ ஜஹல் பின் ஹிஷாம் என்ற நபரும், ரெண்டு பெரிய காஃபிர்கள். இவர்கள் பத்ர் களத்தில் கொல்லப்பட்டார்கள். இவர்கள் அபூ தாலிபினுடைய மரண நேரத்தில் வந்து நிற்கிறாங்க. ஒரு பக்கம் அவர்கள் இருவரும், மறுபக்கம் ரசூலுல்லாஹ். அப்ப ரசூலுல்லாஹ் தன்னுடைய பெரிய தந்தையை பார்த்து கேட்கிறார், யா அம்மி குல் லா இலாஹ இல்லல்லாஹ் கலிமத்தன், என்னுடைய பெரிய தந்தையை நீங்கள் லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற ஒரு வார்த்தையை சொல்லிவிடுங்கள். உங்கள்ட்ட என்ன கேட்கல, ஒரு பெரிய கொண்ட ஒரு காரியத்தை தான் கேட்கல, ஒரு வார்த்தையை கேட்கிறேன். அல்லாவை தவிர வணக்கத்திற்குரியவன் வேறு எவனும் இல்லை என்கிற அந்த ஒரு வார்த்தையை முடிந்து விடுங்கள். அஹாஜ்ஜு லக்க பிஹா இன்தல்லாஹ், அல்லாஹ்விடத்தில் இது குறித்து நான் உங்களுக்காக முறையிடுவேன். ஹாஜு என்ற வார்த்தைக்கு அர்த்தம் என்னன்னா வாதாடுறதுன்னு அர்த்தம். இந்த சண்டை போடுறது சொல்லுவாங்கல்ல, அல்லாஹ் கிட்ட பயன்படுத்தும் போது அது வாதாடுவதுன்னு வைக்க முடியாது. அல்லாஹ்ட்ட யாரும் வாதாட முடியாது. அப்ப என்ன அர்த்தம்? நான் முறையிடுவேன், நான் கெஞ்சுவேன், அவன்கிட்ட அது குறித்து நான் கோரிக்கை வைப்பேன். அப்ப நீங்கள் இந்த ஒரு வார்த்தையை சொன்னா நான் அல்லாட்ட கேட்பேன், அல்லாஹ் எங்க பெரிய வாப்பாவை நீ மன்னிச்சிடலாமே, சொர்க்கத்துக்கு அனுப்பலாமே, நான் என்று உங்களுக்காக வேண்டி முறையிட கூடிய இடத்தில் இருப்பேன் என்று இறுதி நேரம் சுய நினைவு இருக்கிற நேரத்தில் கெஞ்சுகிறார், கூத்தாடுகிறார் அல்லாஹுடைய தூதர் அவர்கள். அப்ப அந்த நேரத்தில் அபூ ஜஹல் பின் ஹிஷாம் என்ற நபரும் அப்துல்லா இப்னு அபி உமையா என்று சொல்லப்படக்கூடிய இந்த ரெண்டு காஃபியர்களும் சேர்ந்து கொண்டு ஒரு வார்த்தையை அந்த அல்லாஹுடைய தூதர் அவர்களின் பெரிய வாப்பாவுக்கு சொல்லுகிறார்கள். அத்தர்கபு அம்மில்லத்த அப்துல் முத்தலிப், அப்துல் முத்தலிப் என்ற உங்க வாப்பாவுடைய மார்க்கத்தை நீங்கள் புறக்கணிக்க இருக்கிறீர்களா? மக்கா காஃபிர்கள்ட்ட பல கெட்ட பண்பு இருந்தாலும் ஒரு சில துளிர் விடக்கூடிய நல்ல பண்புகள் இருந்தது. அதுல முக்கியமானது என்னன்னா, வாப்பாவுடைய பேச்சுக்கு அவங்க மாறு செய்ய மாட்டாங்க. இது அந்த பண்பாட்டிலே வளர்ந்தவங்க. வாப்பா எவ்வளியோ அவ்வழிதான் செல்ல வேண்டும் என்ற பண்பாடு கொண்டவர்கள். இவங்க எதை சொல்றாங்க அப்படின்னா, நம்ம மார்க்கத்தை விட்டு அப்படி பேசல, உங்க வாப்பா மார்க்கத்தை விட்டு கொடுக்க போறீங்களா? இவ்வளவு நாள் உங்க வாப்பாவுக்கு எதிராக நீங்க ஏதாவது பண்ணிருப்பீங்களா, அதை பேசியிருப்பீங்களா? உங்க அப்துல் முத்தலிப்புக்கு எவ்வளவு மதிப்பு நீங்க கொடுத்துருக்கீங்க? மௌத்தாகும் போது வாப்பா மார்க்கத்தை விட்டு கொடுத்தங்கிற பேரோட மௌத்தாக போறீங்களா நீங்க அப்படின்னு கேட்ட உடனே அப்துல் முத்தலிபினுடைய மார்க்கத்தை தான் நிராகரித்து விடக்கூடாது என்ற காரணத்தினால் அபூ தாலிப் அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால், நான் என்னுடைய தந்தையின் மார்க்கத்திலேயே இருந்து மரணிக்க விரும்புகிறேன், அபா ஐயக்கூல லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற வார்த்தையை சொல்வதற்கு மறுத்துவிட்டார் அபூ தாலிப் அவர்கள் என்பதை இந்த செய்தியிலே பார்க்க முடிகிறது. கடுமையான மனவேதனை. அல்லாஹ் பொறுத்தவரைக்கும் ஒரே நிலைப்பாடு தான். கலிமாவை மொழிஞ்சு ஒருத்தன் மௌத்தாயிட்டோம்னா அது யாரா இருந்தாலும் சரி, ஃபிரௌனுடைய மனைவியா இருந்தாலும் சரி, சொர்க்கத்துக்கு கொண்டு போய் விட்டுருவான். கனிமாவை சொல்ல மறுத்து விட்டால் அது யாராக இருந்தாலும் சரி, அது நூஹ் நபியினுடைய மகனாக இருந்தாலும், லூத் நபியினுடைய மனைவியாக இருந்தாலும், ரசூலுல்லாஹ்வுடைய அப்பா அம்மாவா இருந்தாலும் சரி, யாருன்னு அல்லாஹ் பார்க்க மாட்டான், அவர்களுக்கு நரகம் தான். இது திட்டவட்டமாக அல்லாஹ் எடுத்த முடிவு. அப்ப தன்னுடைய பெரிய தந்தை நரகத்திற்குரியவராக மாறிவிட்டாரே என்ற அந்த அதிகமான வேதனை நபி அவர்களை அந்த நேரத்தில் பிடித்துக் கொண்டது. ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கையிலேயே துக்ககரமான நிகழ்வுன்னு பட்டியல் போட்டீங்கன்னு வைங்க, ரசூலுல்லாஹ் காஃபிர்கிட்ட அடி வாங்கினதெல்லாம் ரசூலுல்லாஹ் பொருட்படுத்தவே மாட்டாங்க. அதான் அடி வளத்தான் செய்யும். எல்லா நபிமார்களுக்கும் விழுந்திருக்கு, எனக்கு மட்டும் விழுந்திருக்குது. ரசூலுல்லாஹ்வுக்கு பெரும் கவலையை தந்த நிகழ்வுகள் என்றால் அபூ தாலிபினுடைய மரணம், ஹதீஜா அம்மையாரினுடைய மரணம், ஜாஃபர் ரத்தியல்லாஹு அவர்களுடைய மரணம், இது போன்ற ஒரு சிலருடைய மரணம், சிலருடைய இழப்பு ரசூலுல்லாஹ்வுக்கு கடுமையான வேதனை. அதில் ஒன்று, ஒரு காஃபிராக இருந்து தன்னுடைய பெரிய தந்தை மௌத்தாகி விட்டார் என்பதுதான் நபி அவர்களுக்கு நீங்காத ஒரு பெரும் மனக்கவலையாக மாறியது என்பதை பார்க்க முடியும். இந்த நேரத்தில் ஒரு வார்த்தையை அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்லுகிறார்கள். என்ன சொல்றாங்க? லா அஸ்தக்ஃபிரன்ன லக்க மாலம் அன்னஹு அன்க, நான் இந்த நபருக்காக உங்களுக்காக வேண்டிய என் பெரிய தந்தையே அல்லாஹ்விடத்தில் தொடர்ச்சியாக நான் பாவ மன்னிப்பு தேடுவேன் அப்படிங்கிறாங்க. உடனே அல்லாஹ் இரண்டு வசனத்தை அருளுகிறான். இதுக்கு ரெண்டு காரணம். முத காரணம் என்ன அப்படின்னா, காஃபிர்களுக்கு முஷ்ரிக்குகளுக்கு பாவ மன்னிப்பு தேடலாம்னு ரசூலா நினைக்கிறாங்க. அப்ப அதை கண்டிக்கணும், அதை தப்பு என்று திருத்தணும். ரெண்டாவது என்ன அப்படின்னா, நம்ம இவ்வளவு தூரம் போராடி யார் யாரெல்லாம் இஸ்லாத்துக்கு வராங்க, ரசூலா போராடுறாங்க, யாரெல்லாம் வந்தா சம்பந்தமே கிடையாது. பிலால் ரதியல்லானவங்க வந்தாங்க, அவங்க வருவாங்கன்னு இவங்க எதிர்பார்க்கல. சுஹைல் ரதியல்லானவர்கள் வந்தார்கள், சல்மான் பின் ஃபாரிஸ் ரதியல்லானவர்கள் வந்தார்கள். இப்ப இவங்கெல்லாம் வந்தபோது யார் வரல? 40 வருஷமா நம்மளை வளர்த்த ஒரு ஆளு, நம்ம பெரியவாப்பா வராம போயிட்டாரு, அந்த வருத்தம் ரசூலாட்ட இருந்தது. அப்ப அல்லாஹ் இரண்டு வசனத்தை அருளுகிறான். ஒரு வசனம் அல்லாஹ் சூரா தௌபாவிலே பேசுகிறான், மாக்கான லின் நபி வல்லதீன ஆமனு ஐ யஸ்தக்ஃபிரு லி முஷ்ரிக்கின், நபிக்கோ நம்பிக்கை கொண்ட மக்களுக்கு தகுதியாகாது இணை வைப்பாளர்களுக்காக வேண்டி பிரார்த்தனை செய்வது. அவர்கள் நரகத்திற்குரியவர்கள் என்று தெரிந்த பிறகு, அவர்கள் மௌத்துக்கு பிறகு பிரார்த்தனை செய்வது இவர்களுக்கு தகுதி கிடையாதுங்கிறான். நபியை நீங்க எப்படி கேட்கலாம்? அந்த வார்த்தை தகுதி உள்ள வார்த்தையா? இதுக்குத்தான் யார் கண்டிக்கப்பட்டார்? நூஹ் நபி கண்டிக்கப்பட்டார். இதற்குத்தான் இப்ராஹிம் நபி கண்டிக்கப்பட்டார். அந்த காரியத்தை இப்ப நீங்க பண்ண இருக்கிறீங்க, இன்னும் பண்ணல, பண்ண போறீங்க. நீங்கள் அதை செய்யக்கூடாது, அது உங்களுக்கு தகுதி கிடையாது என்று சூரா தௌபாவின் ஒரு வசனத்தையும், அதன் தொடர்ச்சியில் அல்லாஹ் இன்னொரு வசனத்தை இறக்குகிறான். இன்னக்கலா தகுதி மன் அஹ்பப்த, நபியே நீங்கள் நாடியவர்களுக்கெல்லாம் நேர்வழி கிடைக்காது. வலா கின்னல்லாஹி யஹ்தி மன் யஷா, மாறாக அல்லாஹ் யாருக்கு நாடுகிறானோ அவர்களுக்கு நேர்வழி கிடைக்கும்.
இந்த நேர்வழி எங்க கொண்டு வைக்கணும் யார் முடிவெடுக்கணும்? அது அல்லாஹ் முடிவெடுக்கணும். சம்பந்தமே இல்லாத இடத்துல கொண்டு போய் நேர்வழி வச்சிருவான். ஒரு யூத சிறுவர்ட்ட ரசூலாட்ட போய் சொல்றாங்க, அஸ்லிம், நீ இஸ்லாத்தை ஏத்துக்கங்கிறாங்க. ரசூலாக்கு வருவாரா மாட்டாருன்னு தெரியாது, ஆனா கிடைக்கிற வாய்ப்பை ரசூலா பயன்படுத்திக்கிட்டாங்க. அந்த சிறுவர் தன் தந்தையை பார்க்கிறார். தந்தை யூத மனிதர், அவர் சொல்லுகிறார், அத்தஇல் அபுல் காசிம், உனக்கு விருப்பம்னா நீ அபுல் காசிம் மார்க்கத்தை ஏத்துக்க, எனக்கு விருப்பம் இல்லை, நான் வரமாட்டேன். ஆனா அபுல் காசிம் நல்ல மனிதர், நீ போன நான் இதுக்கு என்ன சொல்ல மாட்டேன், அப்செக்ஷன் சொல்ல மாட்டேன். அப்ப யார் ஏற்றுக்கொள்ள வாய்ப்பு இல்லையோ அப்படிப்பட்ட நபர்களுக்கு அல்லாஹ் ஹிதாயத்தை கொடுக்கிறான். யாருக்கு அதிக வாய்ப்பு இருந்ததோ அந்த நபர்களுக்கு ஹிதாயத்து கிடைக்கல. அல்லாஹ் என்ன சொல்றான் தெரியுமா? இன்னக்கலா தஹ்தி மன் அஹ்பப்த, நபியே நீங்க விரும்பின ஆட்கள்லாம் நான் நேர்வழி கொடுக்க மாட்டேன், நான் யாருக்கு விரும்புகிறேனோ அவர்களுக்குத்தான் இந்த நேர்வழி சத்தியம் வந்து சேரும் என்பதை அல்லாஹ் இந்த சஹீஹ் புகாரினுடைய 4772வது நபிமொழியில் அல்லாஹ்வுடைய வார்த்தைகளையும் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களுடைய நிகழ்வை பற்றியும் இந்த செய்தியில பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. பல பாடங்கள் நிறைந்த ஒரு நபிமொழி. இதுல நீங்க ஒரு சில காரியத்தை கவனிக்கலாம். எப்படி ஒரு ஈமான் கொண்டவர்கள் கடைசி நேரம் வரை மற்ற ஒரு நபரை காப்பாற்றுவதற்கு முயற்சி செய்கிறார்களோ, ஷைத்தான் கடைசி வரைக்கும் ஒரு மனிதனை நரகத்தில் இழுத்துட்டு போக முயற்சி பண்ணுவான். ரெண்டு பேரும் அனுப்பி வச்சிருக்கான் பாத்தீங்களா? அபூ ஜஹலையும் அப்துல்லா இப்னு அபி உமையா ரெண்டு பேரையும் அனுப்பி வச்சிருக்கான். கடைசி வரைக்கும் நின்று அவங்க மோட்டிவேட் பண்றாங்க, நீங்க போயிடக்கூடாது, இவ்வளவு நாள் கட்டி காப்பாத்தின கொள்கை என்ன ஆகிறது, ஏற்கனவே உங்க சகோதரர்கள் சில பேர் போயிட்டாங்க, அது எந்த பிரச்சனையும் அவருக்கு தெரியல. எது தெரியல? உங்க சகோதரர் ஹம்சா போயிட்டாரு, உங்க சகோதரர் அப்பாஸ் போயிட்டாரு, இது மாதிரியான 1-2 பேர் போயிட்டாங்க, அதெல்லாம் இவர்களுக்கு கவலையா தெரியல. நீங்க போயிடாதீங்க. அவர்களை தக்க வைத்துக் கொள்வதற்கு, அவர்களை இந்த மார்க்கத்தில் நிலை பெற செய்வதற்காக வேண்டி என்னவெல்லாமோ அலங்காரமான வார்த்தைகளை சொன்னார்கள். உங்க வாப்பா மார்க்கத்தை நிராகரிக்க போறீங்களா அப்படின்னு. அப்ப நல்ல ஒன்றை தெரிந்து கொள்ளுங்கள், ஷைத்தானுடைய காரியங்கள் எல்லாருமே அலங்கரிக்கப்பட்ட நிகழ்வு. அந்த அபு தாலிபுக்கு தெரியாத மௌத்துக்கு அப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு அந்த அலங்கரிக்கப்பட்ட வார்த்தைக்கு மதிமயங்கினார். அதன் காரணமாக அவர் நரகத்தை நிரந்தரமாக அடைய இருக்கிறார். அப்படிதான் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. ஒரு குறிப்பிட்ட காலம்லாம் கிடையாது, அவர் நிரந்தரமாக இருக்கிறார். ஆனால் ஒரே ஒரு நற்காரியம் என்னன்னு கேட்டா, நரகத்தில் அவர் முழு உடல் அவரை தீண்டாது. கிரண்டை கால் வரை தான் அவர் நரகத்தில் வேதனை அனுபவிப்பார். அதுக்கு காரணம் என்னது? நபி பெரியவாப்பாங்கிறது இல்லை. இவ்வளவு வருஷம் இஸ்லாமிய மார்க்கம் பரவுவதற்கு இவருடைய துணை இருந்தது. அந்த ஒரு காரணத்தினால எல்லாம் என்ன பண்றான், நிரந்தர நரகத்தை விட்டு வெளியே அனுப்பல. நிரந்தர நரகம் நிரந்தரம் தான். ஆனால் இவரை கிரண்டை கால் வரை தான் நரகம் தீண்டும். அதுவே அவருடைய மூளையை கொதிக்க வைத்துக் கொண்டிருக்கும் என்றார்கள் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள். அவ்வளவு பெரிய ஒரு நிகழ்வை பார்க்க முடிகிறது. அதே போன்று இந்த இஸ்லாமிய மார்க்கத்தில் ஒரு அடிப்படை அல்லாஹ் சொல்லித் தருகிறான். யார் வரணும்னு நம்ம எதிர்பார்ப்போமோ அவர்கள் ஒருவேளை வராமல் போய்விடலாம். யார் இவங்கள வரவா போறாங்கன்னு நம்ம நினைப்போம், அவர்களை கொண்டு இந்த மார்க்கத்தை அல்லாஹ் வளர வைத்துக் கொண்டும் இருப்பான். அதற்கு சிறந்த எடுத்துக்காட்டு இன்னொரு நிகழ்வை கூட நீங்கள் பார்க்கலாம். அபூ சுஃபியான் ரதியல்லாஹு அவர்கள் பத்ர் யுத்தத்திற்கு முக்கியமான மூளை காரணம் இந்த அபூ சுஃபியான். உஹது யுத்தத்தினுடைய தலைமை தாங்கியவர் இந்த அபூ சுஃபியான். ஹந்தக் யுத்தத்தின் தலைமை தாங்கியவர் இந்த அபூ சுஃபியான். ஹுதைபியா உடன்படிக்கை போட்டவர் இந்த அபூ சுஃபியான். மொத்த மக்கா காஃபிர்களுக்கு மூளையாக செயல்பட்டவர். அபூ ஜஹல் மூளை கிடையாது, அபூ லஹப் மூளை கிடையாது, மூளையா செயல்பட்டது யாரு? இந்த அபூ சுஃபியான். இவ்வளவு பெரிய எல்லா விதமான அசம்பாவிதத்திற்கு தலைமை தாங்கியவராக இருந்த இவர் பிற்காலத்தில் இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டு நேர்வழி பெற்று விட்டார். எவ்வளவு பெரிய ஒரு நிலை என்று பாருங்கள். ஆனா இது யார், இது இந்த நிலை நிகழ்வு, இந்த அபூ சுஃபியான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டது எதுவுமே இறந்து போன காஃபிர் தலைவர்கள் யாருக்குமே தெரியாது. அபூ ஜஹல் என்ன நினைப்பான், நம்ம நரகம், நம்மள மாதிரி அபூ சுஃபியான் வருவார் அவன் நினைச்சுக்கிட்டு இருப்பான். மறுமைக்கு போனதுக்கு அப்புறம் தான் நிலை மாறி நிக்கிறது அவங்களுக்கு தெரியும். அப்போ ஒரு அடிப்படை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். நபிக்கு கூட இந்த மார்க்கத்துல எந்த தகுதி கிடையாது என்றால் விரும்பியவருக்கு நேர்வழி கொடுப்பதற்கோ தனக்கு விருப்பமில்லாதவர்களை எல்லாம் இஸ்லாத்தை விட்டு வெளியே அனுப்புவதற்கான அருகதை தகுதி எந்த அடியாருக்கும் கிடையாது, குறிப்பாக நபி அவர்களுக்கும் கிடையாது. அதே நேரத்தில் ஒரு மனிதர் அல்லாஹுடைய மார்க்கத்தை நிராகரித்த நிலையில், அல்லாஹ்வுக்கு இணை வைத்த நிலையில் ஒருவர் மரணிப்பாரே ஆனால் அவர் ஒரு பொழுதும் அல்லாஹுவால் மன்னிக்கப்பட மாட்டார் என்பதோடு மட்டுமல்லாமல், நான் மன்னிக்க மாட்டேன்னு முடிவு எடுத்துட்டேன், அப்புறம் என்ன நீ கேட்டுக்கிட்டு இருக்கிற மன்னிப்பு கேட்கக்கூடாது என்று அல்லாஹ் தடுக்கிறான். இதனால் தான் இப்ராஹிம் நபி கண்டிக்கப்பட்டார், இதனால் தான் நூஹ் நபி கண்டிக்கப்பட்டார் என்பதையும் இந்த செய்தியின் வாயிலாக நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் அதற்குரிய தௌஃபீக்கை தந்தருள் புரிவானாக. ஒரு ரெண்டு கேள்வி, அது ரெண்டு கேள்வியும் ஒரே நபராக சொல்லியிருக்கேன். ஒரு கேள்வி ரொம்ப சின்ன கேள்வி தான். அதாவது முதல் கேள்வி என்னன்னா, காஃபிர்கள்ல ரெண்டு பேர் வந்து நின்னாங்க அபூ தாலிபை மனமாற்றம் செய்வதற்காக. யார் அந்த ரெண்டு பேரு? ரெண்டு வசனம் என்ன? ரெண்டு பேர் யாரு? ரெண்டு வசனம் என்ன? வேற யாராவது சொல்றீங்களா? சரி, ரெண்டு பேருனா மட்டும் அதுக்கு நான் கை தூக்குங்க. ரெண்டு பேர். சரி, மக்கி பாய்
அப்துல்லா இப்னு
அப்துல்லா இப்னு. சரி, இன்னொருத்தர்
அபுஜி
அப்துல்லா இப்னு உமையா இல்ல, அப்துல்லா இப்னு அபி உமையா. அப்துல்லா இப்னு அபி உமையா என்பவரும் அபூ ஜஹல் பின் ஹிஷாம். நான் அந்த தகப்பனார் பேரோட சேர்த்து எதிர்பார்த்தேன். சரி, ரெண்டு வசனங்கள் சொல்லலாமா? இது வந்து மேலதிக கேள்வியா இருக்கட்டும். யாராவது சொல்லலாமா ரெண்டு வசனங்கள்?
அந்த உங்களை வந்து நேர்வழி காட்ட முடியாதுன்னு சொன்னீங்களா? அந்த ரெண்டு வசனமா
அதுதான் சொல்லுங்க. யார் சொல்லலாம்? இரண்டு வசனங்கள்.
தமிழ்ல சொல்லாம வந்து அதாவது நீங்க நாடினவங்களுக்குலாம் வந்து நேர்வழி காட்ட முடியாது, நான் நினைச்சவங்களுக்கு தான் நேர்வழி காட்டணும், அல்லாஹ் ஒரு வசனம் சொல்லுது.
தமிழ் தான், தமிழ் தான். சரி சரி.
இன்னொன்று, முஃமின்களுக்கு வந்து அந்த அதாவது முஸ்லீம் ஆகாதவங்களுக்கு வந்து நீங்க வந்து பிரார்த்தனை பண்ணக்கூடாது,
அதாவது அல்லாஹ்வுக்கு இணை வைத்தவர்களுக்கு பிரார்த்தனை செய்வது நபிக்கும் நபி அல்லாதவர்களுக்கு ஏனையோருக்கும் தகுதி கிடையாது. இறுதியா இதெல்லாம் மேலதிக சின்ன கேள்விதான். அஹாஜுன்னா என்ன அர்த்தம்? அஹாஜு
வாதாட்டம், அதாவது பரிந்துரை.
வாக்குவாதம் செய்வது. அந்த வார்த்தைக்கு நேரடி அர்த்தம் வந்து என்ன? வாக்குவாதம் செய்வது. அல்லாஹ்வே திருக்குர்ஆன்ல கேட்கிறான். அல்லாஹ் கிட்ட அந்த வார்த்தையை பயன்படுத்தும் போது அது வாக்குவாதம் வைக்க முடியாது. அதுக்கு வந்து என்னன்னா முறையிடுவது, மன்றாடுவது அப்படிங்கிற அர்த்தம் அதுக்கு வைக்கணும். சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக.